அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி அல்லதீ நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அது ரஜபுடைய மாதம். இந்த ரஜபுடைய மாதம் முடிவதற்குள் நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த துஆவை நூறு தடவைகள் ஓதுவோம். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு சஹாபிக்கு கற்றுக் கொடுத்த துஆ. இந்த துஆவை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய வாழ்க்கையில் உள்ள வறுமைகளை நீக்குகின்றான். அதே போன்று பணத்தினுடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான். அதிக பலனை தரக்கூடிய மிகவும் சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் கண்ணியமான ஒரு மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் ரஜபுடைய மாதம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நான்கு மாதங்களை கண்ணியப்படுத்தியிருக்கின்றான், சிறப்புக்குரிய மாதங்களாக ஆக்கியிருக்கின்றான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதில் மூன்று மாதங்கள் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள், துல் கஅதா, துல் ஹஜ், முஹர்ரம். இந்த மூன்று மாதங்களும் அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள். அதே போன்று ரஜபுடைய மாதத்தையும் அல்லாஹ் கண்ணியப்படுத்தியிருக்கின்றான் என்று கூறினார்கள் அல்லாஹினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஏராளமான வரலாற்று நிகழ்வுகள் இடம்பெற்ற ஒரு மாதம் இந்த ரஜபுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மாதத்திலே நாம் அதிகமாக துஆக்களிலும் நல்லமல்களிலும் ஈடுபடுவோம். ஒரு முறை அரி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே ஒரு சஹாபி வருகிறார். வந்து அவருடைய பிரச்சினைகளை கலீஃபாவிடத்திலே கூறுகிறார். அதாவது, மிகவும் வறுமையாக உள்ளது, ஏழ்மை நிலையில் உள்ளேன், எனக்கு ஏதாவது ஒரு துஆவை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டபொழுது அந்த சஹாபிக்கு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் நூறு தடவை இதனை ஓதி வாருங்கள் என்று அந்த சஹாபிக்கு இந்த துஆவை கற்றுக் கொடுக்கிறார்கள். லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன், லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன் என்ற இந்த துஆவை அந்த சஹாபிக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். அந்த சஹாபி சென்று இதனை அவர்கள் ஓதி சில காலம் கழித்து வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே கூறுகிறார்கள், நான் இப்பொழுது மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றேன், நல்ல முறையில் இருக்கின்றேன். நான் இந்த துஆவை ஓதினேன், என்னுடைய வாழ்க்கை இப்பொழுது சீரானதாக இருக்கின்றது என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அவர்களை சந்தித்த பொழுது அந்த சஹாபி கூறுகிறார். நாமும் இந்த துஆவை ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் நூறு தடவைகள் ஓதுவோம். லா இலாஹ இல்லல்லாஹ் அல் மலிக்குல் ஹக்குல் முபீன். சிறிய ஒரு துஆ, இதனை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம்.